DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மனிதாபிமானத்துடன் செய்யப்படும் உதவி விலை மதிப்பற்றது என்ற தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கற்பகம் ஒரு குடும்ப தலைவி, கடின உழைப்பாளி. அவளுடைய குடும்ப வாழ்க்கையிலே மிகவும் சோகமானது. அவளுடைய கணவன் ஒரு விபத்திலே 2 கால்களையும் இழந்து விடுகின்றாள். ஆகவே அந்த கணவனை பராமரிப்பது மட்டுமல்ல, தன்னுடைய பிள்ளைகளை பராமரித்து வீட்டு வேலை செய்வது அவளுடைய வேலையாக இருந்தது. ஆகவே ஒரு வீடு வீடாக சென்று பாத்திரங்கள் தேய்த்து கண்ணியமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறாள். ஒரு முறை ஒரு இளைஞன் மிகவும் சோர்ந்து போய் பசியால் வருந்தி போய் அவர்களுடைய வாசல்லே வருகின்றான். வந்து, நான் இதில் இருக்கலாமா, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தருகிறீர்களா என்று தலையை பிடித்து கொண்டு அவர்களுடைய அந்த வெளி வாசலிலே இருக்கின்றான். ஆகவே அவள் என்ன செய்கின்றாள் என்றால், வீட்டுக்கு போய் தங்களுக்கு வைத்திருந்த பசுப்பாலை கொண்டு வந்து அந்த இளைஞனிடம் பருக கொடுக்கின்றாள். பருக கொடுத்து விட்டு அவன் அதை வேண்டி குடித்ததும் அந்த அவனுடைய பழைய உற்சாகம் வருகின்றது. தம்பி இருங்கோ, நான் சமைத்து உங்களுக்கு சாப்பாடு தருகின்றேன் என்று சொல்லி, இல்லை இல்லை, என்னுடைய வீடு கொஞ்சம் சிறு தொலைவில் தான், நான் சென்று விடுகின்றேன் என்று நன்றி கூறி செல்கின்றான் அந்த இளைஞன். இந்த கற்பகத்தினுடைய மகன் இது நடந்து ஒரு 15 வருடங்களுக்கு பின்பு திடீரென்று நெஞ்சு வலியால் தவிக்கின்றால். அவருக்கு இருதய நோய் வந்துவிட்டது. ஆகவே உடனே வைத்தியர்கள் சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இவளால் முடியவில்லை. ஒவ்வொரு வீடாக சென்று தனக்கு தெரிந்தவர்களிடம் காசு கேட்கின்றாள். யாருமே எல்லோரும் கைவிரித்து விட்டார்கள். தன்னுடைய மகனை இந்த இளம் வயதிலே தான் பறிகொடுக்க போகின்றேன் என்ற ஆதங்கத்தில் இவளுடைய மகனை வைத்தியசாலையில் சேர்த்துவிட்டு இவள் அந்த கோயிலிலே போயிருந்து அழுகின்றாள். ஐயோ, என்னுடைய மகனுக்கு என்ன நடக்குமோ தெரியாது, இறைவா நீதான் என்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி கண்ணீர் விடுகின்றாள். அப்பொழுது அவளுடைய நீண்ட நேரமாக இருந்து அழுகின்றாள். அவளுடைய அந்த கைபேசிக்கு அழைப்பு வருகின்றது. உங்களுடைய மகன் சத்திர சிகிச்சை சிறந்த முறையிலே செய்து குணமடைந்து விட்டார், நீங்கள் வந்து பாருங்கோன்னு சொல்கின்றார். இறைவனுக்கு நன்றி கூறி அங்கே ஓடி செல்கின்றாள். ஓடி சென்று மகனை பார்த்த பின்பு கேட்கின்றாள், என்னுடைய மகனுக்கு உதவி செய்த அந்த கனவானை நான் பார்க்க வேண்டும், காலம் முழுக்க நான் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். அவை அங்கு வந்த அந்த டாக்டர், நீங்கள் எந்த சேவையுமே நீங்கள் செய்ய தேவையில்லை, ஏனென்றால் 15 வருடங்களுக்கு முதல் நீங்கள் மனிதாபிமானமாக நடந்து நீங்கள் தந்த அந்த பால் எனது உயிரை காப்பாற்றியது, அதனால் நான் இன்று ஒரு டாக்டராக இருக்கின்றேன் என்றால் அதற்கு உங்களுடைய அந்த மனிதாபிமானமும் ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த மனிதாபிமானத்துடன் நான் செய்கின்ற இந்த உதவிக்கு எந்த ஒரு விலையும் கிடையாது என்று சொல்கின்றான். ஆம் நேயர்களே, நாங்களும் மற்றவர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நாங்கள் உதவியை செய்வதன் மூலம் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய தேவைக்கு அந்த உதவி வந்து சேர்க்கின்றது. நாங்கள் யாருக்கும் எதுக்கும் கொடுக்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கும்போது எங்களுடைய மனம் அழுக்கடைகின்றது. ஆகவே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும் போது எங்களுடைய மனம் தூய்மை அடைவது மட்டுமல்ல, அது எங்களுக்கு உதவுகின்ற நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் அந்த உதவி எங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.